எவர் அல்லாஹுவுக்கு முற்றிலும் வழிபட்டு நன்மையும் செய்து இப்ராஹீமுடைய நேரான இம்மார்க்கத்தையும் பின்பற்றுகின்றாரோ அவரை விட அழகான மார்க்கத்தையுடையவர் யார்? அல்லாஹ் இப்ராஹீமை தன்னுடைய உண்மை நண்பராக எடுத்துக்கொண்டிருக்கின்றான். வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அல்லாஹுவுக்குரியனவே. அல்லாஹ் அனைத்தையும் தன் ஞானத்தை கொண்டு சூழ்ந்தறிபவனாக இருக்கின்றான். நபியே, அவர்கள் உங்களிடம் பெண்களை பற்றிய மார்க்க கட்டளையை கேட்கின்றார்கள். அதற்கு நீங்கள் கூறுங்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் உங்களுக்கு அடுத்த வசனத்திலிருந்து கட்டளையிடுகின்றான். இதற்கு முன்னர் பெண்களை பற்றி வேதத்தில் உங்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டது அனாதை பெண்களை பற்றியதாகும். அவர்களுக்கு குறிப்பிட்டுள்ள மகரை நீங்கள் கொடுக்காமல் அவர்களை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதை பற்றியும் அவர்களிலுள்ள விவரமறியா குழந்தைகளை பற்றியும் அதில் கூறி அனாதைகள் விஷயத்தில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஆகவே அவர்களுக்கு நீங்கள் என்ன நன்மை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை அறிந்து கொள்வான்.